Hi mummies, இன்றைக்கி குழந்தைங்களோட ஸ்கின் ஒயிட்னிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பர்சனலாக நான் இந்த விஷயத்தினால நிறைய அஃபெக்ட் ஆனேன். குழந்தைங்க பிறக்கிறப்போ நல்லா கலராக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கலர் கம்மியாக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரீசன்னால நிறைய சஃபர் ஆகிருப்பீங்க. இப்போ இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டு பேபிஸும் போட்டிருக்கேன். அதாவது பிறந்தப்போ பார்த்தீங்கன்னா என்னோட செகண்ட் பேபி தான் நல்ல பர்த் கலரில் இருந்தால், ஃபர்ஸ்ட் பேபி ஓரளவுக்கு நார்மலான கலரில் தான் இருந்தா. ஆனால் ஏஜ் ஆக ஆக என்னோட செகண்ட் பேபி நல்லாவே வந்து டார்க்காக ஆரம்பித்தா. அப்போ நான் ரொம்ப சஃபர் ஆனேன். திரும்ப எப்படி என்னோடய குழந்தைய ஸ்கின்னு க்ளோவாக ரீஜெனரேட் பண்ணி நான் கொண்டுட்டு வந்தேன், அதுக்காக நான் என்ன ஃபாலோ பண்ணேன், என்ன சோப் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் என் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ண குட்டி குட்டி டிப்ஸ் கூட உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் இமேஜில். இது வந்து என்னோடய பேபி கரெக்டாக 7 மந்த் இருக்கிறப்போ எடுத்த பிக். இதுலலாம் நல்லா டார்க்காகவே மாறிட்டா. இப்போலேருந்து தான் நான் அவளை நோட்டீஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து நம்ம கூடவே இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி சேஞ்சஸ் அவ்வளோவா நம்மளுக்கு தெரியாது. வெளியிலேருந்து யாரும் நம்ம பிள்ளைய பார்த்து சொல்கிறப்ப தான் ஓ குழந்தைய வந்து கருப்பாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இப்படி இருக்கிற என்னோட குழந்தைய திரும்ப ஒரு 2 மாதத்தில் நான் பழையபடி ஓரளவுக்கு அவளோட ஸ்கின்னு க்ளோ ஆகிறதுக்கு நான் என்னென்னலாம் ட்ரை பண்ணேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் பேபிக்கு நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரே சோப் மட்டுமே தான் யூஸ் பண்ணேன். அது அவளோட சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால அவளுக்கு டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. அது அப்போலேருந்து அவளுக்கு போட்டுகிட்டே இருந்ததுனால ஈவன் இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்னோடய ஃபர்ஸ்ட் பேபி தான். இப்போ அவளுக்கு 4.5 இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் அவளோட கலர் அதே மாதிரி மெயின்டைன் ஆகுது. ஆனால் ஃபர்ஸ்ட் பேபி பிறக்கிறப்போ வந்து நார்மலான கலரில் தான் இருந்தால். அவளுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண சோப்னாலேயா என்னன்ட்டு தெரில, இப்போ வரைக்கும் அவளோட கலர் வந்து குறையவே இல்லை. அதனால தான் நான் செகண்ட் பேபி கருப்பாக இருக்கா அப்படின்னு உடனே சரி டாக்டர் அவளுக்கு சொன்ன அதே சோப்பை இவளுக்கு ஸ்கின் அலர்ஜி எதுவுமே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல இவளுக்கும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி யூஸ் பண்ண ஆரம்பித்து ஒரு 2 மாதம்தான் என்னோட பாப்பா செகண்ட் பேபி பிறந்தப்போ எந்த அளவுக்கு கலர் இருந்துச்சோ அதே அளவுக்கு கலர் கரெக்டாக வந்துட்டா. இப்போ இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது பாப்பாவோட 9.5 மந்த்ஸில் எடுத்தது. இப்போ திரும்ப அவளுக்கு அந்த சோப் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுனால தான் கலர் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலி தோணுச்சு. அதனால இப்போ வரைக்கும் பாப்பாவுக்கு அதே தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். பாப்பாவுக்கு நான் யூஸ் பண்ணுற சோப் டெடிபர் தான். என்னோடய 2 குழந்தைங்களுக்குமே நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பேபிக்கு ஆக்சிடென்டலாக யூஸ் பண்ண ஆரம்பித்தது டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணி. ஆனால் வந்து அதுக்கப்புறம் சோப் பற்றி சர்ச் பண்ணி இந்த மாதிரி பார்த்தப்போ pH value எல்லாத்துலேயுமே வந்து மற்ற சோப் கூட கம்பேர் பண்ணும்போது டெடிபர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு குளிக்க வச்சு பாருங்கள், குழந்தைங்களோட ஸ்கின் எப்பயுமே ஒரு ஷைனிங்காக க்ளோவாக குளித்ததுக்கு அப்புறம் கூட அந்த ஒரு சாஃப்ட்னஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு மாய்ஸ்சரைசர் லோஷன் போட்டதுக்கு அப்புறமா அவங்களோட ஸ்கின் எப்படி இருக்குமோ சேம் குளிக்க வச்சதுக்கப்புறம் அவங்களோட ஸ்கின் அப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறப்போ தொட்டு பார்க்குறப்போ கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு சோப்பில் மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குது. இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கிறதுனால குழந்தைங்களோட ஸ்கின் வந்து டக்குன்னு ஈரப்பதத்தை வந்து ட்ரை பண்ணாது. அதனாலேயே குழந்தைங்களோட ஸ்கின்னும் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஓரளவுக்கு ஸ்கின் ட்ரைனஸ் இல்லை அப்படின்னாலே குழந்தைங்க நல்லா ஹெல்தி ஸ்கின்னாக க்ளோவாக ஆவாங்க. இதை நீங்கள் ஒரு 2-3 மந்த்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு பெட்டர் சேஞ்ச் இருக்கும். இந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஒரு கலர் சேஞ்சிங் தெரியும். பாப்பா வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறப்போ எவ்வளோ டார்க்காக இருக்கா, இப்போ 1.5 வயசு ஆகுது, சேம் அவளோட கலர் கரெக்டாக மெயின்டைன் ஆகிக்கிட்டே வருது. இது 100% என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் ஸ்கின் ஒயிட்டனிங்காக ஒரு லோஷனும் யூஸ் பண்ணேன். அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேபி கேர் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்னவோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.